Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி தரல திமுகவுக்கு திருமாவளவனோ இடதுசாரிகளோ மதிமுகவோ. சில சூழல்கள் புரிந்து மதவாத சக்திகளை விரட்டி அடிக்கன்னு ஒரு காமன் அஜெண்டால எல்லாம் ஒரு குடையின் கீழே நிற்கிறாங்க. அங்கேயும் சண்டை இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, பல வருத்தங்கள் இருக்குது. ஜவாஹிருல்லா தொடங்கி வேல்முருகன் வரைக்கும் பல பேருக்கு வருத்தங்கள் இருக்குது. ஆனாலும் காஞ்சிபுரம் மேடையில் ஏறி கை தூக்கி நாங்கள்லாம் ஓரணியில் இருப்போம், ஸ்டாலினை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. thirumavalavan சொன்னது யதார்த்தமான கருத்து. ஏதோ ஒன்று நடக்குது, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்குன்னு கூட்டணி விட்டு அவர் வெளியே வர மாட்டார் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஏதோ நாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை மட்டுமே நம்பி கிடக்கிறோம், அவர்களை நத்தி கிடக்கிறோம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார். அந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்க தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும்.
இன்னொரு பக்கம் சார், இப்படி பேசுறது ஒரு வேளை பலவீனமா காட்டிடும். எது
என்ன பலவீனம்? அதனால என்ன பலவீனம் ஆயிடுச்சு சொல்லுங்க? எந்த பலவீனத்தை காமிச்சாரு? திமுகவுக்கு ஒரு சமிஞ்சையை கொடுத்துருக்கிறாரு. உன்னைய மட்டும் தான் நம்பிட்டு இருக்கேன்னு நினைக்காத, எனக்கு ஆப்ஷன் இருக்கு, எந்த முடிவையும் எடுக்கிற துணிச்சல் இந்த திருமாவளவனுக்கு இருக்கு அப்படிங்கிற மெசேஜ் அதில் ஒளிஞ்சிருக்கு. இதுல இந்த மாதிரி டார்ச்சர் பண்ற கட்சிக்காரனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும். அது ஒன்றும் பெரிய கம்பசித்திரம் இல்லை. எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பது, ஒரே நேரத்தில் பலரோடு பேரம் பேசுவது, கூடுதலான பேரம் பலிக்கிற இடத்திலே உறவை வைத்துக் கொள்வது, கூட்டணியை தீர்மானிப்பது என்பதும் பெரிய ராஜதந்திரம் இல்லை. அது சுயநலம் சார்ந்த சந்தர்ப்பவாத ஒரு அரசியல். நாம் அதை பொருட்படுத்தவில்லை, அதில் ஈடுபாடு காட்டவில்லை.
அவங்களுக்கும் Privacy வேணும், அவங்க உடம்புக்கும் ஓய்வு தேவைப்படும். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் முதலமைச்சராக கலைஞர் இருந்தபோது அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவரை படாத பாடுபடுத்தினாங்க. சினிமா ஃபங்க்ஷனை கூட்டிகிட்டு போகிறது பார்த்தா அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினருக்கு அந்த சினிமா விழாவில் ஒரு தொடர்பு இருந்திருக்கும். அந்த படத்தை தயாரிச்சிருப்பார், வெளியிட்டிருப்பார், ஏதோ ஒன்று, ஒரு நூல் வெளியீட்டு விழா, ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஏன் வீட்டுக்கு வா, நான் சொல்கிற நிகழ்ச்சிக்கு வான்னு கலைஞரை பாடா படுத்தினாங்க. அவருடைய குடும்ப உறவுகள் ரத்த உறவுகள். கலைஞர் அதை வேற மாதிரி சமாளிச்சார். எதற்கும் உழைக்க தயாராக இருந்த அவருடைய உடம்பும் அதுக்கு ஒத்துழைச்சிச்சு. திருமாவளவனுக்கு அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நான் திரும்ப சொல்கிறேன், அவரும் மனுஷர் தான்.
நிறைய நிகழ்வுகளை திணித்து கட்டாயப்படுத்தி அங்கும் இங்கும் இழுத்துச் செல்கிற நிலையில் இந்த பணிகளில் கவனம் செலுத்த இயலாத நிலை தொடர்கிறது. அது ஒரு வகையில் எனக்கு மன அழுத்தத்தையும் தருகிறது. ஒரு நாள் கூட ஓய்வில்லை, ஒரு மணி நேரம் கூட தனிமை இல்லை என்கிற நிலைதான் நீடிக்கிறது.
ஏன் இந்த ஒரு இடத்தை நோக்கி அவர் வெளிப்படையா இப்படி பேசுற?
அன்னைக்கு அவர் உடம்பு என்ன பாடுபடுச்சு சார், என்ன நினைச்சிருந்தா அவர் மனசுல இருந்து வந்திருக்கும் சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பா நான் தான் அடுத்த மாசமும் தருமபுரிக்கு வர போறேனே, அடுத்த மாசமும் இந்த பக்கம் வரேனே, அப்புறம் கூட வச்சுக்கலான்னு ஒரு சொல்லி ஒரு அன்பின் காரணமாக, நெருக்கடியின் காரணமாக அந்த மாவட்ட செயலாளர் வற்புறுத்தி வர வச்சிருக்கலாம். என்ன வேணாலும் இருக்கலாம், காரணம் ஆயிரம் இருக்கட்டும் சார், ஒன்று ரொம்ப எல்லாம் உள்ளே போக வேண்டாம். ப்ராடர் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை மேலோட்டம் அப்படி எடுத்து பார்த்தாலே அதில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன்.
நியாயம்தான் அவரு.
ஆமாம் சார், எந்த மனுஷனுக்கும் ஓய்வுன்னு ஒன்று தேவை சார்.
காதணி விழா, மஞ்சள் நீராட்டு விழா, திருமண விழா போன்றவற்றுக்கு அழைப்பதை நிறுத்துங்கள். கட்சியில் உள்ள அடுத்த நிலையில் இருக்கிற முன்னணி தோழர்களை, மூத்த பொறுப்பாளர்களை அழைத்து செல்லுங்கள் என்று பலமுறை வேண்டுகோள் விடுத்தும் அதனை பின்பற்ற தவறும் நிலை கடும் அழுத்தத்தை தருகிறது.
அந்த இளைப்பாறுதல் எந்த மனுஷனுக்கும் தேவைப்பட்டதில்லை. கலைஞருக்கும் தேவைப்பட்டது, திருமாவளவனுக்கும் தேவைப்பட்டால் அதில் ஆச்சரியமோ அதில் தவறோ இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
ஏன் எடுத்துக்க முடியாதா? ஒரு தலைவர் தானே, முடியாதுன்னு சொல்
எடுத்துக்க எங்கே விடுறீங்க? அதான் சொன்ன அன்பின் காரணமான ஒரு வார்த்தை யூஸ் பண்ணல. இப்படி எல்லாரும் கூப்பிடுறீங்களே, என்னைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறார்
இல்ல மறுக்கலாம் இல்ல, அவரு அந்த பொசிஷன்ல தானே இருக்கிறாரு.
சார். அதை அந்த விவகாரத்தை அதுக்கு மேலே போய் விவாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால சொன்னேன், அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள ரெண்டு கருத்தை எடுத்துக்கோங்க, அந்த கருத்துல நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஸோ அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
நியாயமான கருத்துன்னு சொன்னேன். எந்த தலைவரும் தனி மனிதன் தாங்கிற புரிதல் அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கும் இருக்கணும்.
சார், thirumavalavan ஒரு சமீபத்தில் ஒரு ஃபேஸ்புக் நேரலை பேசியிருந்தார். கட்சி தொண்டர்கள்ட்ட, தன்னை தன்னோட ஃபாலோவர்ஸ்கிட்ட பேசியிருந்தார். ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். நம்மளை வந்து ஏதோ திமுக தயவில் தான் நம்ம நடக்கிற மாதிரி, இல்லை தனியாக நடந்துட முடியாதுங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அது நமக்குள்ள ஒரே வாய்ப்பு திமுக தான் சிலர் எழுதுறாங்க அப்படின்னு சொன்னார்.
நம்மளால அரசியல் ரீதியாக என்ன முடிவு வேணாலும்
நான் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அரசியலில் எதுவும் சாத்தியம்னு. ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி தரல திமுகவுக்கு திருமாவளவனோ இடதுசாரிகளோ மதிமுகவோ. சில சூழல்கள் புரிந்து மதவாத சக்திகளை விரட்டி அடிக்கன்னு ஒரு காமன் அஜெண்டால எல்லாம் ஒரு குடையின் கீழே நிற்கிறாங்க. அங்கேயும் சண்டை இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, பல வருத்தங்கள் இருக்குது. ஜவாஹிருல்லா தொடங்கி வேல்முருகன் வரைக்கும் பல பேருக்கு வருத்தங்கள் இருக்குது. ஆனாலும் காஞ்சிபுரம் மேடையில் ஏறி கை தூக்கி நாங்கள்லாம் ஓரணியில் இருப்போம், ஸ்டாலினை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. thirumavalavan சொன்னது யதார்த்தமான கருத்து. ஏதோ ஒன்று நடக்குது, எங்களுக்கும் சுயமரியாதை இருக்குன்னு கூட்டணி விட்டு அவர் வெளியே வர மாட்டார் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
இல்லை, ஆப்ஷன் இல்லை இல்லை
சொல்ல முடியுமான்னு கேட்டேன். ஆப்ஷன் இருக்கா, ஜெயிக்குமா தோக்குதால ரெண்டாவது சார். சுயமரியாதையை விட வெற்றி எனக்கு இலக்கல்ல பெரிதல்லன்னு thirumavalavan ஒரு வார்த்தை விடுறாரு. என்ன பண்ணுவீங்க? என்னால் விட முடியும் அப்படிங்கிற வார்த்தை தான் அதில் ஒளிஞ்சிருக்கு. ஸோ யதார்த்தத்தை அவர் பேசியிருக்கிறார். ரெண்டாவது சொன்னது முக்கியமானது, எல்லா தலைவர்களுக்குமானது, எல்லா தொண்டர்களுக்கும் கவனிக்க வேண்டியது. என்னை வற்புறுத்தி வற்புறுத்தி எல்லா இடங்களுக்கும் கூப்பிடுறீங்க. அப்போ கூப்பிட்றேன்னா மாவட்ட தலைவர் மாவட்ட செயலர் தானே கூப்பிட்றான், இவ்வளோ நாள் நம்மகிட்டே பயணிக்கிறான், அதை நம்பி இவ்வளோ பத்து லட்சம் செலவு பண்ணி அந்த கூட்டத்தை நடத்துகிறான் அப்படின்ட்டு இவரும் போகிறார். தருமபுரிக்கு போகிறார், வேளாங்கண்ணிக்கு போகிறார், நாகப்பட்டினம் போகிறார், கிருஷ்ணகிரி போகிறார், கன்னியாகுமரி போகிறார். ஒரு தலைவனா ஒரு தலைவனும் தனி மனிதன் தான். அவங்களுக்கும் Privacy வேணும், அவங்க உடம்புக்கும் ஓய்வு தேவைப்படும். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் முதலமைச்சராக கலைஞர் இருந்தபோது அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவரை படாத பாடுபடுத்தினாங்க. சினிமா ஃபங்க்ஷனை கூட்டிகிட்டு போகிறது பார்த்தா அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினருக்கு அந்த சினிமா விழாவில் ஒரு தொடர்பு இருந்திருக்கும். அந்த படத்தை தயாரிச்சிருப்பார், வெளியிட்டிருப்பார், ஏதோ ஒன்று, ஒரு நூல் வெளியீட்டு விழா, ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஏன் வீட்டுக்கு வா, நான் சொல்கிற நிகழ்ச்சிக்கு வான்னு கலைஞரை பாடா படுத்தினாங்க. அவருடைய குடும்ப உறவுகள், ரத்த உறவுகள்.
கலைஞர் அதை வேற மாதிரி சமாளிச்சார். எதற்கும் உழைக்க தயாராக இருந்த அவருடைய உடம்பும் அதுக்கு ஒத்துழைச்சிச்சு. திருமாவளவனுக்கு அதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நான் திரும்ப சொல்றேன், அவரும் மனுஷர் தான். இங்கே அங்கே இங்கே அலைக்கழிச்சா என்னை கொஞ்சமாவது ஓய்வு எடுங்க விடுங்கயான்னு கேட்குறாரு. ஊட்டி கொடைக்கானலுக்கு போறேன்னு அவர் சொல்லலை. கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கு டைம் கொடுங்க. கட்சி நிர்வாகத்தை கவனிக்கிறதுக்கு உட்காந்து ஃபைல் பார்க்கணும். என் மேலே பெட்டிஷன் வந்திருக்கு, இவன் ரொம்ப அழிச்சாட்டம் பண்ணிட்டு இருக்கான், அவன் மேலே கட்ட பஞ்சாயத்து புகார் வந்திருக்கு, இல்லை அவன் மேலே வந்த புகார் பொய்யா புகாராக வந்திருக்கு, அது பொய் தான்னு சொல்லி அவனை தொடர விடணும், கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பணும், ஆறுதல் சொல்லி அனுப்பணும். கட்சி வேலையும் ஒரு தலைவனுக்கு இருக்குல்ல, அதைத்தான் அவர் சொல்லி காட்டினார். அது ஒரு பகுதி. சுயமாக ஓய்வெடுக்கிறது ஒரு தனி மனுஷனுக்கு தேவையான ஒன்று தான். அது எல்லா தலைவர்களுக்குமான கருத்தாக பார்க்குறேன். எல்லா கட்சி தொண்டர்களும் அந்த கருத்தை கவனிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஏன் இந்த ஒரு இடத்தை நோக்கி அவர் வெளிப்படையாக இப்படி பேசுகிற
அன்னைக்கு ஒரு உடம்பு என்ன பாடுபடுச்சு சார், என்ன நினைச்சிருந்தா அவர் மனசுல இருந்து வந்திருக்கும் சார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்பா நான் தான் அடுத்த மாசமும் தருமபுரிக்கு வர போறேனே, அடுத்த மாசமும் இந்த பக்கம் வரேனே, அப்புறம் கூட வச்சுக்கலாம்னு அவர் சொல்லி ஒரு அன்பின் காரணமா நெருக்கடியின் காரணமா அந்த மாவட்ட செயலாளர் வற்புறுத்தி வர வச்சிருக்கலாம். என்ன வேணாலும் இருக்கலாம், காரணம் ஆயிரம் இருக்கட்டும் சார், ஒன்று ரொம்ப எல்லாம் உள்ள போக வேண்டாம். ப்ராடர் இதில் பார்த்தீங்கன்னா அந்த கருத்தை மேலோட்டம் அப்படி எடுத்து பார்த்தாலே அதில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்.
நியாயம்தான் அவர்.
ஆமாம் சார், எந்த மனுஷனுக்கும் ஓய்வுன்னு ஒன்று தேவை சார். நீ அங்கே வா இங்கே வா இங்கே வா, யோ சென்னையில் நான் எப்பயா இருக்கிறது, எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வர்றேயா, அண்ணனை போய் பார்த்துட்டு வரேன்னு அவங்களுக்கும் உறவுகள் குடும்பம்னு இருக்குல்ல சார், தலைவனுக்கும் இருக்குல்ல சார். எல்லாம் துறந்த முனிவர் அல்ல எந்த தனி மனிதனும் எந்த தலைவரும், அது சாத்தியமும் இல்லை. எல்லாத்தையும் துறந்துட்டு போற ஒரு சாமியாரே ஒரு நடிகை பின்னாடி போய் கிடக்குறாரு. அவருக்கும் ஏதோ துணை தேவைப்படுது, மனசுக்கு ஆறுதல் தேவைப்படுது, நியாயப்படுத்தலை. எவர் ஒருவரும் இதற்கு விதிவிலக்கல்லன்னு சொல்றேன். அப்ப திருமாவளவனுடைய கருத்து நியாயமற்றது அப்படின்லாம் நான் பார்க்கல, அதில் யதார்த்தம் இருக்குது, மதிக்கப்பட வேண்டிய கருத்துன்னு சொல்றேன்.
இன்னொரு பக்கம் சார், இப்படி பேசுறது ஒரு வேளை பலவீனமாக காட்டிடும் எது?
என்ன பலவீனம்? அதனால என்ன பலவீனம் ஆயிடுச்சு சொல்லுங்க? எந்த பலவீனத்தை காமிச்சாரு? திமுகவுக்கு ஒரு சமிஞ்சையை கொடுத்துருக்கிறாரு. உன்னைய மட்டும் தான் நம்பிட்டு இருக்கேன்னு நினைக்காத, எனக்கு ஆப்ஷன் இருக்கு, எந்த முடிவையும் எடுக்கிற துணிச்சல் இந்த திருமாவளவனுக்கு இருக்கு அப்படிங்கிற மெசேஜ் அதில் ஒளிஞ்சிருக்கு. இதுல இந்த மாதிரி டார்ச்சர் பண்ற கட்சிக்காரனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இனிமேல் போய் கேட்குற தலைவரை அடுத்து இந்த விழுப்புரத்தை தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள போனா கேட்கும் போதே அவன் தயங்குவான். யோ போகிறப்போ திருச்சிக்கு போகிறப்போ வந்துட்டு வரையான்னு சொன்னா கேட்டுக்கணும். அவன் ரெண்டாவது போய் வற்புறுத்த மாட்டான். நேற்று திருமாவளவனுடைய இந்த கருத்துக்கு பிறகு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் இதெல்லாம். இது மாதிரி எத்தனையோ இருக்குல்ல ஒரு தலைவருக்கு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அவரும் சுத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஆனால் அரசியல்
அவன் எல்லாம் கலந்தான அரசியல், அப்புறம் இங்கே வந்துட்டு என்ன ஓய்வு தேவைப்படுது அப்படின்னு கேட்கலாம். ஸ்டாலின் தான் தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அல்லது பிரச்சாரம் முடிஞ்சோ வாக்குறுதி கொடைக்கானலில் போயிருந்தாரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கொடநாட்டில் போயிருந்தாங்க. ஃபைலெல்லாம் அங்கே போய் பார்த்தாங்க. ஒரு ஒரு தலைவருக்கும் அந்த தேவை. மாமல்லபுரத்தில் போய் ரெண்டு நாள் தங்குவார் கலைஞர். அந்த வீல் சேரோடையே போய் அங்கே போய் கவிதைகள் எழுதுவார், கட்டுரைகள் எழுதுவார். வைரமுத்துவை கூட கூட்டிகிட்டு போவார், துரைமுருகனை கூட்டிட்டு போய் நக்கல் பண்ணுவார், நையாண்டி பண்ணுவார்.
அந்த இளைப்பாறுதல் எந்த மனுஷனுக்கும் தேவைப்பட்டதில்லை. கலைஞருக்கும் தேவைப்பட்டது, திருமாவளவனுக்கும் தேவைப்பட்டால் அதில் ஆச்சரியமோ அதில் தவறோ இல்லைன்னு சொல்றேன் நான்.
ஏன் எடுத்துக்க முடியாதா? ஒரு தலைவர் தானே, முடியாதுன்னு சொல்ல
எடுத்துக்க எங்க விடுறீங்க? அதான் சொன்ன அன்பின் காரணமான ஒரு வார்த்தை யூஸ் பண்ணல. இப்படி எல்லாரும் கூப்பிடுறீங்களே, என்னைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கிறார்
இல்ல மறுக்கலாம். அவர் அந்த பொசிஷன்ல தானே இருக்கிறாரு.
சார். அதை அந்த விவகாரத்தை அதுக்கு மேல போய் விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனால சொன்னேன், அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள ரெண்டு கருத்தை எடுத்துக்கோங்க, அந்த கருத்துல நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஓகே, ஸோ அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
நியாயமான கருத்துன்னு சொன்னேன். எந்த தலைவரும் தனி மனிதன் தாங்கிற புரிதல் அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கும் இருக்கணும்.
இதில் ஆட் ஆனா சார், ஒருவேளை இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய இல்லை, ஒரு ஸ்ட்ராங்காக இவர் தான் அடுத்து அப்படின்னு இப்போ மாயாவதிக்கு பிறகு இவர், மம்தா பானர்ஜிக்கு பிறகு இவருன்னு அங்கே இருக்கிறதுனால அவங்க வரலைன்னா கூட இவங்க
அந்த ரெண்டு கட்சியிலும் நடக்கிற அநியாயங்களை பார்த்தீங்களா? ஒருத்தரை காட்டுவார், திருப்பி அதை நீக்குவார். ஒருத்தரை காட்டுறார், திருப்பி நீக்கிறார். மம்தா அப்படின்னார், இப்படின்னார், அப்படியே மௌனமா இருக்கிறார். ரெண்டாம் கட்ட தலைவர்களை எந்த ஒரு என்ன சொல்ற அரசியல்வாதிகள் யாருமே தான் ஆக்டிவா இருக்கிற போது இன்னொருவரை அடையாளம் காட்ட மாட்டார்கள். ஜெயலலிதா செய்யலை, எம்ஜிஆர் செய்யலை, கலைஞரே வேற வழியே இல்லாமல் எதிர்பார்ப்பே இல்லாமல் பயணித்த அந்த கொள்கையில அந்த கட்சியில உறுதியா பயணித்த ஸ்டாலின்கிற ஒரு நபர் இருந்ததுனாலதான் தவிர்க்க முடியாம ஒரு அடையாளப்படுத்தப்பட்டார். இப்பவும் சொல்றேன், கலைஞர் மனசு வந்து ஸ்டாலினை உயர்த்தவே இல்லை. ஒரு வகையில ஸ்டாலினுக்கு கலைஞர் துரோகம் தான் செஞ்சார். தன்னால இயலாமைங்கிற ஒரு சூழல் வந்த பிறகு அந்த பதவி விட்டு அவர் போகாம இருந்தார். அல்லது நீங்க போயிடாதீங்கன்னு குடும்ப உறவுகள் சிலரால் பலரால் அவர் தடுக்கப்பட்டார். ஸ்டாலினுக்கு அது கிடைச்சிடக்கூடாது, இல்லை தங்களுடைய முக்கியத்துவம் போயிடும்னு சுயநலத்திற்காக கலைஞர் ஒரு வகையில பாடா படுத்தினாங்கன்னு தான் சொல்லுவேன். அது என்னோட பார்வையில் அது ஸ்டாலினுக்கு செய்யப்பட்ட துரோகம்னு சொல்லுவேன். ஏன்னா அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு அறுபது வயசுக்கிட்ட வந்த வரைக்குமா சார் ஒருத்தர் காத்துட்டு இருக்கணும் அடுத்த இடத்துக்கு வர்றதுக்கு? அதனாலதான் சொன்னேன், உதயநிதிக்கெல்லாம் தங்கத்தட்டில் வச்சு கையில் கொடுத்துருக்காங்கன்னு. எந்த வித எதிர்ப்போ பகீரத பிரயத்தனமோ ஒரு போராட்டமோ சக குடும்ப உறுப்பினர்களுடைய தடுத்தலோ சதிகளோ இல்லாமல் ஸ்ட்ரைட்டா வந்தார், அந்த துணை முதலமைச்சர் ஆயிட்டார்ல. இந்த வாய்ப்பெல்லாம் ஸ்டாலினுக்கு அவ்வளோ சுலபத்துல கிடைக்கல. அதனால சொல்றேன் நான்.
ஸோ இல்லை அந்த மாதிரி ஒன்று ஒருத்தரை உருவாக்கியிருந்தா இல்லை இவர் தான் இருந்தா இவர் நான் இல்லைப்பா தம்பி வருவாப்புல அப்படின்னு
எதுக்கு சொல்லணும்? அவர் நல்லா ஆக்டிவா இருக்காரு சார். நீங்க வேற, திருமாவளவன் இன்னும் இருபது வருஷத்துக்கு ஆக்டிவ் அரசியல் பண்ணுவாரு சார்.
எஸ் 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 கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும்ல.
அப்படி இருக்கிற இல்ல ஓய்வுங்கிறது ஏப்பா நான் ஒரு பத்து நாள் போறேன், எதுனாலும் பாத்துக்கணும் தலைமை நிலைய செயலாளர்கிட்ட சொல்லிட்டு போறது வேற, ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுப்பான்னு ஒரு துணை பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லிட்டு போறது வேற. எனக்கு அடுத்த வாரிசாக ஒருத்தர் அடையாளம் காட்டுறதுங்கிறது வேற விஷயம். அதுக்கான நேரம்னு ஒண்ணு இருக்கு.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்த கருத்துல மிக்க நன்றி.
நன்றி.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.